ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் சோம்பேறியாக இருக்கும். அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பண்ண ஆர்வத்தை காட்டுறதை விட ஸோ போக போக வந்து அவங்களோட ஆர்வம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ எல்லாருக்குமே இது வந்து நடக்கிற ஒரு விஷயம் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு மேலே வந்து குறையாமல் இருக்கணும் அப்படின்னா ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு தான் அந்த ஒரு வீடியோ. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒர்க் அவுட் பண்ணுறதுனால இவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன் வந்துடுவீங்க. அந்தளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுனால அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. எனக்கு எப்போதுமே ஜிம் மேலே அப்புறம் ஒர்க் அவுட் பண்ணுறதுல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் ப்ரோ அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உடற்பயிற்சி செய்கிற என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத நிறைய தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் மறக்காமல் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் இவ்வளோ பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே தாராளமாக தினமும் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துடும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஜிம் வீடியோஸ் வந்து நிறையா பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து யூடியூப்ஸில் எவ்வளோ வீடியோ வந்து வேஸ்ட்டாக பார்த்துட்டு உங்கள் டைம் வந்து வேஸ்ட்டாக ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ஸோ நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ உலகத்தில் நடக்கிற ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் தான். அதனால் பார்த்தோன்னா வந்து நீங்கள் எதாவது யூஸ்ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா ஸோ ஜிம் சம்மந்தமாக வந்து ஜிம் பாடி பில்டர்ஸ், பெரிய பெரிய பாடி பில்டர்ஸ் பார்த்தோன்னா வந்து ஹெவி ஒர்க் அவுட்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் ஹெச்டியில் பார்த்தாலே போதும். ஸோ இந்த அளவுக்கு அவங்க உடம்பு மெயின்டைன் பண்ணுறாங்களே ஸோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குமே ஆர்வம் வந்து வந்துடும். அதனால் ஜிம் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி யூடியூப் சேனலாக இருக்கட்டும், ஸோ மறக்காமல் அவங்களெலாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க பண்ணுற ஒர்க் அவுட்லாம் நீங்கள் லைவாக பார்த்தீங்க, அவங்க பண்ணுற வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க, ஒர்க் அவுட் பண்ணுற வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இன்னுமே மோட்டிவேஷன் ஆகி நீங்கள் பார்த்தீங்கன்னா தினமும் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு தானாகவே முன் வந்துடுவீங்க. அதனால் மறக்காமல் ஜிம் வீடியோஸ்லாம் நிறைய பேர் வந்து பாருங்கள். சோஷியல் மீடியாவில் நிறைய பாடி பில்டர்ஸை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா டயட் எடுக்கிறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீடியன்ஸ் அந்த இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் 4 முட்டை சாப்பிட போகிறீங்க அப்படின்னா ஸோ ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் போய் கடைக்கு போயிட்டு அந்த 4 முட்டையை வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் வச்சுக்காதீங்க. ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு தேவையான உங்கள் டயட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ வாங்கி வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த டயட்டை வந்து சாப்பிட்ணுன்னு தோணும். ஸோ முட்டை வேக வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் தோணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ வேலை இருக்குது, ஸோ நம்ம எதுக்கு ஒர்க் அவுட் வந்து ஸ்கிப் பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக நம்ம வாங்கி வச்ச டயட்டை வந்து ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு தீர்த்துடலாம், அப்படின்னா தான் நம்ம பாடிக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன் வந்துடுவீங்க. ஏன்னா வந்து டயட் வாங்கி வச்ச பொருள்லாம் வீணாயிரும் அப்படின்ற ஒரு சங்கட்டமான ஒரு விஷயம் உங்கள் மனசில் அடிக்கடி வந்து இருக்கும். அதனால் ஒர்க் அவுட்டும் நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு முன் வந்துடுவீங்க. அதனால் டயட் அந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான டயட்டுன்றதை வீட்டில் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. ஒர்க் அவுட் அடிக்கடி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் அவுட் மேலே இன்ட்ரெஸ்ட் வரணும் அப்படின்னா நீங்கள் தனியாக ஒர்க் அவுட் பண்ண பழகிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜிம் போகிறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஜிம் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அப்படி நம்ம பண்ணக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாள் உங்கள் ஃப்ரெண்டு வந்து லீவ் போட்டால் நீங்களும் அந்த நாள் வந்து லீவ் போடணும்னு தான் தோணும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும். ஸோ ஜிம்மே குவைட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ அந்த சமயத்தில் உங்கள் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஜிம்மை வந்து குவைட் பண்ணிடுவாங்க. அந்த டைமில் நீங்களும் ஜிம்மை வந்து குவைட் பண்ணிடுவீங்க. ஸோ எதுக்குடா நம்ம வந்து அவன் இல்லாமல் ஜிம் போயிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்து விட்டுரும். அதனால் நீங்கள் தனியாக எப்போதுமே வந்து ஒர்க் அவுட் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் அவுட் பண்ண பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். அதனால் யாரையுமே வந்து நம்பி ஸோ நீங்கள் வந்து ஒர்க் அவுட் வந்து அவங்க கூட வந்து பண்ணாதீங்க. ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா தனியாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஜிம் கோச்சை வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு ஸோ உங்கள் ஜிம் கோச் சொல்கிற ஒர்க் அவுட் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணுங்கள். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலிமா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு ஒர்க் அவுட் வந்து கரெக்டான நேரத்தில் பண்ணுறதுக்கு நீங்களே முன் வந்துடுவீங்க. அதனால் மறக்காமல் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஏதாவது ஜிம் சம்மந்தமான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து வியூ ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன். ஸோ வியூ ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொடுக்குறேன். ஸோ அந்த gym equipments, smiley ball, hand gripper, so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிம் எக்யூப்மெண்ட் உங்களுக்கு ஹோம் ஒர்க் அவுட்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் யூஸ் பண்ணுற ஜிம் ப்ராடக்ட். ஸோ மறக்காமல் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட்குள்ளே போயிட்டு நீங்கள் பைனோ கொடுத்து ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ உடனே வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும் அந்த ஜிம் எக்யூப்மெண்ட். மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, வியூ ப்ராடக்ட்டில் இருக்குது. அப்படி இல்லாட்டி இந்த வீடியோவோட டைட்டிலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த வியூ ப்ராடக்ட்லாம் வரும். மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Bye guys.